ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். எப்பொழுதும் பௌர்ணமி அன்னைக்கு எங்கள் வீட்டில் சத்யநாராயண பூஜை நடக்குங்க. இன்றைக்கி சத்யநாராயணர் பூஜைக்கு எல்லாம் தயாராகிடுச்சு. துளசி மாலை, பூ எல்லாம் அலங்காரம் பண்ணி நல்லா ரெடி பண்ணியாச்சு. நவதானியம் வச்சுருக்கேன் ஒரு தட்டில். நவதானியம் நவக்கிரக தோஷங்களை நீக்கக்கூடியதுங்க நவதானியம். அடுத்தது பார்த்திங்கன்னா 5 விதமான பிரசாதம் வச்சுருக்கேன். பால் சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச நெல்லிக்காய் வச்சுருக்கேங்க. 5 விதமான பூ, 5 விதமான பிரசாதம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. சத்யநாராயணர் பூஜையில் ரொம்ப முக்கியமானது அதில் வந்து கதை படிக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. 5 கதை இருக்கும் அதில். ஒவ்வொரு கதை சொல்லி முடித்ததும் ஒரு ஒரு நிவத்தியங்க. ஒவ்வொரு நிவத்தியமும் பண்ணி முடித்து 5 கதையும் சொல்லி 5 நிவத்தியமும் பண்ணி ரொம்ப திருப்தியாக மகிழ்வாக இன்றைக்கி சத்யநாராயண பூஜை கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சத்யநாராயணர் பூஜையை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். பூஜை முடிஞ்சதும் நீங்கள் வந்து சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதத்தை வந்து அடுத்தவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் தாங்க நம்ம கடைசியாக தான் சாப்பிட்ணும். மாடியில் போய் சந்திர தரிசனம் பார்த்தாச்சுங்க. சந்திரனுக்கு பால் வந்து நிவத்தியம் பண்ணியாச்சு. பால் நிவத்தியம் பண்ணிவிட்டு சந்திர தரிசனம் முடிச்சுட்டு வந்து பிரசாதம் சாப்பிட்டாச்சு.